ஒருத்தர் இறந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு அவர் சாவுக்கு பின்னாடி போகும்போதே அவரை பற்றி பேசுவாங்க, நல்ல மனுஷன் சார், செத்துட்டாரு, ரொம்ப நல்லவருங்க, அப்படி பேசினா நல்லது. இதுவே லேட்டு சாமியே, நாலு வருஷம் முன்னே எதிர்பார்த்ததே, என்ன அவன் இருந்து என்ன கிடைச்சான் அப்படின்னா ஒன்றும் இல்லை சார். அன்றைக்கி ஒருத்தர் செத்துட்டார் எங்கள் ஊரில், சிரிச்சிட்டே செத்துருக்கான் சார். இருந்தாலே எல்லாம் அழுகுறாங்க. ஒருத்தவன் சொல்லலாம், என்னமோ சிரிச்சிட்டே செத்துருக்காரு பாரு, சிரிச்சிட்டே செத்துறாரு பாரு. அந்த பக்கத்தில் கடுப்பாயிட்டான், ஏன்டா சிரிச்சிட்டு சாக மாட்டான், கடன் கொடுத்த நான் அழுதுட்டு இருக்கேன்ல, அவன் ஏன் சிரிச்சிட்டு சாக மாட்டான்? இங்கே கேத வீட்டுன்னு நம்ம சொல்லுவோம்ல, சாவு வீட்டில் கூட காமெடி நடக்கும் பார்த்துங்களா? எங்கள் ஊரில் ஒருத்தர் அவங்க அப்பா செத்துட்டாரு, பெரியப்பா அவங்க சாவுக்கு வந்திருக்காரு. அவன் அழுகுறான், அப்பா போயிட்டீங்களே பெரியப்பாலாம் இருக்காரு, அப்பா போயிட்டீங்களே பெரியப்பாலாம் வந்திருக்காரு. இவன் எதுக்கு அழுகுறான்? அப்பன் செத்தத்துக்கு அழுகுறானா, பெரியப்பன் சாவுலன்னு அழுகுறானா? இங்கே நல்லா நினச்சி பாருங்க. இப்போ மனித வாழ்க்கைங்கிறது ரொம்ப கொஞ்சம். இப்போ கரட்டுப்பட்டியில் பிறந்தேன் சார், உலகத்தின் உயரத்தின் எந்த ஊருக்கு வேணாலும் நீங்கள் போகலாம். நாளைக்கு டெல்லி போகலாம், அமெரிக்கா போகலாம், உலகத்தின் எந்த உயரத்துக்கு போனாலும் போகலாம். எந்த ஊருக்கு போனாலும் சந் சொந்த ஊரை மறக்காதவன் தான் உலகத்தின் மாமனிதன். எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் சொந்த ஊர் மறக்க முடியுமா? இப்போ இளையராஜா நாலு வரியில் சொன்னார், இதை நிலமோண்ட மணலோண்ட. சரி, சிந்து பைரவின்னு ஒரு படம் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இதுதான் கடைசி தீர்ப்பு. சிந்து பைரவின்னு ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்தில் என்ன கதை அப்படின்னா, அதை பிரபஞ்சன் எழுதின கதை, நாலே வரி தான் அந்த கதை. ஒரு இசைக்கலைஞன் இசையே தெரியாத ஒருத்தரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறான். இசையே தெரியாத ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். இவனுக்கு ஒரு இன்னொரு இசை தெரிஞ்ச ஒரு பெண் மீது மோகம் வந்துடுது. என்ன இதை பிரபஞ்சன் எப்படி சொன்னார்னா, ஒரு இசைக்கலைஞன் இசை தெரியாத ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான், நாட்டியம் ஆடுற ஒரு பெண்ணு மீது இவனுக்கு மோகம் வந்துடுது. யாருக்கு? இவனுக்கு மோகம் வந்துடுது. ஒரு ஆறு வருஷம் போய் குடும்பம் நடத்தினான். அங்கே குடும்பம் நடத்திட்டு இப்போ அவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்துட்டு பொண்டாட்டிகிட்டே திரும்ப வந்துட்டான். இப்போ பொண்டாட்டி தோசை சுட்டு கொடுக்குறான், ஒய்ஃபு தோசை சுட்டு கொடுக்குது, சாப்பிட்றான். இப்போ பொண்டாட்டிக்கிட்ட அவளுடைய தோசையை பாராட்டுறான். அருமையாக தோசை சுடுறம்மா, சூப்பராக சுடுற, உன் தோசை எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாராட்டுறான். அப்போ அந்த பொண்ணு சொன்னாலாம், எனக்கு இசை தெரியாது, ஆனால் சமையல் தெரியும். கல்யாணம் பண்ணப்போ உனக்கு நல்லா தோசை சுட்டு கொடுத்தேன், குழந்தை பிறந்தப்போ நல்லா தோசை சுட்டு கொடுத்தேன், ஆறு வருஷம் என்னை விட்டு நீ யாரு கூடயும் இருந்தில்ல, அப்போ என் பிள்ளைகளுக்கு நல்ல தோசை சுட்டு கொடுத்தேன், இப்போவும் நான் உனக்கு நல்ல தோசை சுட்டு கொடுத்துருக்கேன், நான் எந்த சமயக்காரன் பின்னாடியும் ஓடி போகலையேன்னு கேட்டான்.
நீ இசைக்கலைஞர்னு போயிட்டில, இப்போ நான் சமயக்காரன், எனக்கு சமையல் தெரியும்னு போயிட்டேன்னா, அப்படி இருந்ததுனால தான் குடும்பம்ங்கிற அமைப்பு இருக்குது. இதை சின்ன வீடுங்கிற படத்தில் பாக்யராஜ் ஒரு பாட்டில் சொன்னார். இதான் தீர்ப்பு, நல்லா கேளுங்க. இப்போ நல்லா கேளுங்க. இந்த பாட்டு இப்படி ஆரம்பிக்குதா? இப்போ அவன் சொல்கிறான், ஓப்பனாக ஒத்துக்க, செங்கருமான்னு நீ இருந்தம்மா, உன்னைய விட்டுட்டு ஒரு வேலி முள்ளை போய் கடிச்சிட்டேன் நான், ஒத்துக்கிறான். அதுக்கு அவ சொல்கிறா, பூவுக்கு கவலைப்படாதையா, பூவுக்குள்ளேயும் நான் உண்டு, நாகம் இருக்கு, சாமிக்கும் தான் வீடு ரெண்டு. இவன் அடுத்த வரி சொல்கிறான், நான் கல்லுமா, ஆனால் நீ பால்னு நினச்ச, முல்லை கூட நீ பூ மாதிரி முடிச்சிட்ட அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அந்த பெண் சொன்ன வார்த்தை தாங்க இன்றைக்கி இருக்கிற விஷயமே. இது மட்டும் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. போனதெல்லாம் யோசிச்சு பாருங்க, யாருமே ராமன் இல்லை. நீங்கள் கண்ணதாசன்ட்ட கேட்டாங்களா, ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் இந்த உறவுக்கு பெயர் என்னன்னு எழுதினார் கண்ணதாசன். எல்லாரும் போய் கேட்டாங்க, ஒருத்தி ஒருவனை நினைச்சான்னு எழுதியிருக்கே, ஒருவன் ஒருத்தியை நினைக்க மாட்டான், எனக்கு அதில் நம்பிக்கை இல்லைன்னாராம். யோசிச்சு பாருங்க. இப்போ போனதெல்லாம் போகட்டுங்க, நீ இருந்து தொலையா, உன் கூட தான் என் வாழ்ந்து தொலைக்க வேண்டி இருக்குன்னு மனைவி என்கிற ஒரு உறவு இருக்கிறதுனால தான் குடும்பம் என்கிற அமைப்பே இருக்கு.
King Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.